போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் காஞ்சி வள்ளுவன் ஐஏஎஸ் அகாடமியின் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம அன்னி அன்றாடம் டி பிப்டி பார்த்துட்டு வரோம் இல்லையா, அதனுடைய நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பதினெண் மேற்கணக்கு நூல்கள் பற்றிய ஒரு ஐம்பது கேள்விகளுக்கு விடை பார்க்கலாம். சரிங்களா? பதினெண் மேற்கணக்கு நூல்கள். சரிங்களா? அது வரக்கூடிய முதல் கொஸ்டின் பாருங்க. தூதின் வழிகாட்டி என்று அழைக்கப்படுவது எது? ஓகேங்களா? நற்றிணை. நற்றிணை நூலுக்கு தூதின் வழிகாட்டி எனவும் வேறு பெயர் உண்டு. நற்றிணை நூலை தொகுப்பித்தவர் யாரு? பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். நற்றிணை நூலில் குறிஞ்சி திணை பற்றிய பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை உள்ளது? நூத்தி முப்பத்தி இரண்டு பாடல்கள் குறிஞ்சி திணை பற்றி மட்டுமே பாடக்கூடியது. நற்றிணை நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவர் யாரு? பாரதம் பாடிய பெருந்தேவனார். மொத்தம் எட்டு தொகை நூல்களில் உள்ள ஒரு மூன்று பாடல்களுக்கு என்ன பண்ணிருப்பார் இவர்? கடவுள் வாழ்த்து பாடல் பாடியிருப்பார். குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார்? பூரிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடியவர் தொகுத்தவர். இதெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி கேட்டிருக்க கொஸ்டின்ஸ். குறுந்தொகை நூல் பதிப்பிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்டது. குறுந்தொகை நூலை பதிப்பித்தவர் யாரு? திருமாளிகை சௌரி பெருமாளரங்கன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இதை பதிப்பித்தவர். மருதத்திணை பாடல்களை முதலில் வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எது? ஐங்குறு நூறு. பொதுவாக ஐந்து திணைகள் சொல்லுவாங்க இல்லையா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்ப மருதம் சொல்லக்கூடிய மூன்றாவது திணையாக வரும். ஆனால் இந்த மருதம் திணையை முதலாவதாக வைத்து பாடப்பட்ட நூலானது ஐங்குறு நூறு. குறுந்தொகை நூலினை தொகுப்பித்தவன் யார்? யானைக்கண்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்லக்கூடிய அரசர். அடுத்து பாருங்க, ஐங்குறு நூறை ஐங்குறு நூறு என்னும் நூலை பதிப்பித்தவர் யாரு? டாக்டர் உவே சுவாமிநாத ஐயர் அவர்கள். ஐங்குறு நூறு நூல் பதிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்டது. பரிப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் எது? பரிப்பாடல். சரிங்களா? பரிப்பாடல் நூலானது பதிப்பிக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இது பதிப்பிக்கப்பட்டது. பரிப்பாட்டு நூலினை பதிப்பித்தவர் யார்? அதுவும் பாத்தீங்கன்னா டாக்டர் உவே சுவாமிநாத ஐயர். அடுத்து பாருங்க, பரிப்பாட்டு நூலுக்கு உரை எழுதியவர் யாரு? சரிங்களா? பரிமேலழகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இதற்கு உரை எழுதினார். பதிற்று பத்து நூலில் தற்போது உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? பதிற்று பத்து ஒட்டுமொத்தமாக பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு பாடல்கள் கொண்டது. ஓகேங்களா? பத்து சேர அரசர்களை பத்தி பாடக்கூடியது. ஒரு சேர அரசருக்கு பத்து பாடல் வீதம் நூறு பாடல் உடையது. ஆனால் தற்போது உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எண்பது. முதல் பத்து கடைசி பத்து கிடைக்கப்படவில்லை. பரிப்பாடலில் அமைந்துள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? சரிங்களா? மொத்த பாடல்கள் எழுபது, தற்போது இருபத்தி இரண்டு கிடைச்சிருக்கு. மூவேந்தர்களில் யாரை பற்றி பதிற்று பத்து அப்படின்னு சொல்லக்கூடியது பாடல். பதிற்று பத்து, பத்து சேர அரசர்கள் பத்தி பாடுது இல்லையா? மொத்தம் சேர மன்னர்கள் பத்தி பாடக்கூடியது. பதிற்று பத்து நூலின் வேறு பெயர் என்ன? இரும்பு கடல். ஓகேங்களா? காதலர் தம் அகத்தொகை என பாராட்டப்படும் நூல் எது? இருபதாவது கொஸ்டின் பாருங்க, கலித்தொகை.
கலித்தொகை நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யாரு? சீவை தாமோதரம் பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதிப்பித்தார். கலித்தொகை நூல் முதன் முதலில் பதிப்பிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுதான் முதன் முதல்ல பதிப்பிக்கப்பட்டது. அப்ப சீவை தாமோதரம் பிள்ளைன்னு சொல்லக்கூடியவர் கலித்தொகை நூலை பதிப்பித்தார் இல்லையா? அவர் எந்த யாருடைய உரையோடு இணைத்து பதிப்பித்தார் அப்படின்னா நச்சினார்க்கினியர் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய உரையுடன் தான் சேர்த்து பதிப்பித்திருப்பார். எட்டு தொகை நூல்களுள் அகத்திணை நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஓகேங்களா? எட்டு தொகை நூல்களில் மொத்தம் அகத்திணை மட்டும் எத்தனை இருக்குன்னா ஐந்து இருக்கு. சரிங்களா? எட்டு தொகை நூல்களில் அகத்திணை புறத்திணை இரண்டும் ரெண்டுமே இருக்கக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை எதுன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு பாடல் தான், அது பரிப்பாடல். அதே போல பத்துப்பாட்டை நூல்கள் பத்துப்பாட்டு நூல்களுள் புறத்திணை அகத்திணை பத்தி சொல்லக்கூடியதுல ரெண்டுமே இருந்துச்சுன்னா அது எத்தனை இருக்குங்க சார்? நெடுநல் வாடை ஒன்னே ஒண்ணுதான். இங்க பாருங்க, பத்து பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு நெடுநல் வாடை. எட்டு தொகையில அகத்திணை புறத்திணை ரெண்டுமே உள்ளது பரிப்பாடல். அதே மாதிரி இங்க பாருங்க, எட்டு தொகை நூல்களுள் அகத்திணை மட்டும் ஐந்து, பத்து பாட்டு நூல்களுள் புறத்திணை மட்டும் ஆறு. சரிங்களா? பத்து பாட்டு நூல்களில் எத்தனை நூல்களை நக்கீரர் தொகுப்பித்துள்ளார்? மொத்தம் இரண்டு. அந்த இரண்டு பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு திருமுருகாற்றுப்படை, இன்னொன்னு நெடுநல் வாடை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல இன்னும் ரெண்டு பேர் இவரும் பாத்தீங்கன்னா ரெண்டு பாடல் பண்ணியிருக்காரு. பத்து பாட்டு நூல்களில் எத்தனை நூல்களை கடியலூர் ருத்ரங்கண்ணனார் அப்படின்றவர் தொகுப்பித்துள்ளார்? அவரும் இரண்டு பாடல்கள், ஒன்னு பெரும்பாலாற்றுப்படை, இன்னொன்னு பட்டினப்பாலைன்னு சொல்லக்கூடிய நூல். பத்து பாட்டு நூல்களில் எந்த நூலினை கபிலர் தொகுப்பித்துள்ளார்? சில குறிஞ்சிப்பாட்டு, குறிஞ்சி கபிலர்னு சொல்லுவாங்க இல்லையா, குறிஞ்சிப்பாட்டு. குறுந்தொகை நூலில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாரு? பாரதம் பாடிய பெருந்தேவனார். இது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருப்பாங்க இல்லையா? யாரும் இல்லை தானே கல்வன் தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. குறுந்தொகை, அதெல்லாம் இடம்பெற்றிருக்கு. ஐங்குறு நூலில் பாலை திணையை பாடியவர் யாரு? ஓதலாந்தையார். இந்த ஒவ்வொரு திணையும் இந்த திணையை யாரு பாடினாங்க அப்படின்றது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல மேட்ச்ல வச்சு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓதலாந்தையார். கலித்தொகை எவ்வகை பாக்களால் அமைந்துள்ள நூலாகும்? கலிப்பா. ஓகேங்களா? வெண்பா, கலிப்பா, ஆசிரியப்பான்னு சொல்லுவாங்க. அதுல வந்து கலிப்பா வகை சார்ந்தது. கலித்தொகை நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் எந்த தெய்வத்தை பற்றி குறிப்பிடுகிறது? சிவனை பற்றி குறிப்பிடுகிறது. ஐங்குறுநூறு நூலில் மருதம் திணையை பாடியவர் யாரு? ஓரம்போகியார். சரிங்களா? பாரத கதைகளை மிகுதியாக கூறும் நூல் எது? கலித்தொகை. ஐங்குறுநூறு நூலில் நெய்தல் திணையை பாடியவர் யாரு? அம்மூவனார். சரிங்களா? பதிற்று பத்து பாடலில் எந்த பத்தாம் தொகுப்பினை காக்கை பாடினார் பாடியுள்ளார்? சங்ககால பெண்பார் புலவர்கள் ரொம்ப கம்மி. ஔவையார், காக்கை பாடினார் பாடினார் ரொம்ப கம்மியா இருப்பாங்க இல்லையா? அதுல வரக்கூடிய காக்கை பாடினார் இந்த பதிற்று பத்து பத்து சேரரசர்களை பத்தி பாடக்கூடியதுல ஆறாம் பத்துன்னு சொல்லக்கூடிய பாடல் தொகுப்பை இவர் பாடியிருப்பாங்க. ஆடுகோட்பாட்டு சேரலாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசரை பற்றி இந்த பாடலானது பாடப்பட்டுள்ளது. புறநானூற்று நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் எந்த தெய்வத்தை பற்றி குறிப்பிடுகிறது? கண்டிப்பாக பதினெண் கீழ் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எக்ஸாம்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுல அகநானூறு புறநானூறு பற்றி ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் வந்துடும். அப்படி வரும்போது என்ன பண்ணலாம், இந்த கொஸ்டின்ஸ் கூட கேட்கலாம். புறநானூற்று நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் எந்த தெய்வத்தை பற்றி குறிப்பிடுகிறது? சிவனை பற்றி குறிப்பிடுகிறது.
பாண்டியர்களையும் பாண்டிய நாட்டையும் சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல் எது? பரிப்பாடல். இந்த பதிற்று பத்துன்னு சொல்றீங்களா, பதிற்று பத்து முழுக்க முழுக்க சேர அரசர்களை பாடுவதைப் போல பாண்டியர்கள் பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய பாடல் எதுன்னு கேட்டீங்கன்னா பரிப்பாடல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறன் தர வாரா, இந்த வரிகள் யார் கூறியவை அப்படின்னு கேட்டீங்கன்னா கணியன் பூங்குன்றனார். அப்துல் கலாம் அவர்கள் அடிக்கடிக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துவார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஆமா இல்லைங்களா? அப்ப அந்த வார்த்தை வந்து கணியன் பூங்குன்றனாருடைய கூற்றாகும். சரி, பானாறு என போற்றப்படும் நூல் எது? பானாறு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா பத்து பாட்டு வகையில இருக்கக்கூடிய பெரும்பாணாற்று படைக்கு வேறு ஒரு பெயர். கடையேழு வள்ளல்களை பற்றி கூறப்படும் நூல் எது? சிறு பாணாற்று படைன்னு சொல்லக்கூடியது கடையேழு வள்ளல்களை பற்றி சொல்லக்கூடிய பாடல். கூத்தராற்று படை என போற்றப்படும் நூல் எது? மலைப்படுகடாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி கேட்டிருக்காங்க. பாசறை அமைப்பை பற்றி கூறும் நூல் எது? முல்லைப்பாட்டு. சரிங்களா? நெஞ்சாற்று படை என அழைக்கப்படும் நூல் எது? அதுவும் பாத்தீங்கன்னா முல்லை முல்லைப்பாட்டு. வஞ்சி நெடும் பாட்டு என்பது எந்த நூலை குறிக்கும்? எதுங்க சார்? பட்டினப்பாலையை குறிக்கக்கூடியது. புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? திருமுருகாற்றுப்படை. நக்கீரர் தொகுப்பித்த திருமுருகாற்றுப்படை. யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறந்தரவாரா என்னும் வரிகள் அமைந்துள்ள நூல் எது? புறநானூறு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இந்த வரிகள் யாருடைய கூற்றுன்னு சொல்லி பார்த்தோம், கணியன் பூங்குன்றனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்ப இது அமைந்திருக்கக்கூடிய நூலானது புறநானூறுல அமைந்திருக்கு. சரிங்களா? இதே போல மீண்டும் ஒரு டாபிக் உங்களை சந்திக்கலாம். Thank you.